U P S C ஆணையர் மனோஜ் சோனி அவர்கள் பதவி விலகிறதா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது சம்பந்தமா தன்னோட ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இந்த மனோஜ் சோனி அவர்கள் வந்து அனுப்பி வச்சிருக்காரு. இதுக்கு காரணமா என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, தன்னோட பர்சனல் ரீசன்ஸ், தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் இந்த பதவி விலகல் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. என்னதான் அவர் பதவி விலகலுக்கு தனிப்பட்ட காரணங்கள் தான் ரீசன்னு சொன்னாலும் கூட சமீப காலமாவே இந்த U P S C தேர்வை ஒட்டி பல சர்ச்சைகள் கிளம்பிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இவரோட இந்த ராஜினாமாக்கு என்ன மாதிரியான காரணங்களா இருக்க முடியும்? உண்மையிலேயே U P S C தேர்வில் நடந்த முறைகேடு தான் இதற்கு காரணமா, இல்ல அவருக்கு எதுவும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மனோஜ் சோனி அவர்கள் கடந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் U P S சியின் ஆணையரா வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்படி இருக்கும்போது அவரோட பதவி காலம் அப்படிங்கிறது இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் இவரோட பதவி காலம் அப்படிங்கிறது நிறைவடையுது. அப்படி இருக்க சூழ்நிலையில இப்பவே அவரு தன்னோட ராஜினாமாவையும் வந்து அறிவிச்சிருக்காரு. அப்படி U P S C ஒட்டி என்னென்ன முறைகேடுகள்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, சமீபத்துல ரொம்ப பெரிய அதிர்வை கிரியேட் பண்ண பூஜா ஹெட்கர் அப்படிங்கிற ஒரு பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரி அவங்க மகாராஷ்டிரால செஞ்ச நிறைய முறைகேடுகள் பெரும் அதிர்வை ஏற்படுத்துச்சு. குறிப்பா இந்த பயிற்சி ஐஏஎஸ் ஆன பூஜா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட பேரண்ட்ஸ், அதாவது அவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே செல்வந்தர்களா தான் இருந்திருக்காங்க. பல கோடிகள் வருமானம் ஈற்ற ஒரு ஃபேமிலியா தான் அவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்ப பின்னணியுமே இந்த மாதிரியான அதிகாரிகள் நிறைய இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான அவங்களோட பவர்ஸ் எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணி நிறைய போலி சான்றிதழ்கள் வாங்கி அதன் மூலமா அவங்க இந்த ஐஏஎஸ் தேர்வுல தேர்ச்சி பெற்றதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா பூஜா தனக்கு பார்வை திறன்ல குறைபாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான போலி சான்றிதழை வாங்கி மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பிரிவுல அவங்க தேர்வு எழுதி செலக்ட் ஆனாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஓபிசி பிரிவை சேர்ந்த பூஜா அவங்க குடும்பம் வந்து பல கோடிக்கு சொத்துக்கள் இருக்கிற ஒரு குடும்பம் தான். ஆனாலும் ஓபிசி நான் கிரீமி லேயர் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க ஒரு போலி சான்றிதழை வாங்கி அதன் மூலமா தேர்வு எழுதுறதுக்கான அந்த அட்டம்ஸ் இருக்கும்ல, நம்பர் ஆஃப் அட்டம்ஸ், அதுலயும் வந்து அவங்க முறைகேடு பண்ணியிருக்காங்க. பொதுவா ஓபிசினருக்கு கொடுக்கப்படுற அந்த அட்டம்ஸை விட ஜாஸ்தியான அட்டம்ஸ் எடுத்து அவங்க முறைகேடுல ஈடுபட்டு தான் இந்த தேர்வுல வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்படி அவங்க தேர்ச்சி பெறும் போதே நிறைய முறைகேடுகள் இருந்தாலும் கூட அவங்க தேர்ச்சி பெற்று பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரியா அவங்க வேலை பார்க்கும் போதும் அவங்களோட தனிப்பட்ட கார்ல வந்து சைரன் பொருத்திக்கிறது, தனக்குன்னு தனி அறை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரச்சனை பண்ணது அப்படின்னு நிறைய முறைகேடுல ஈடுபட்டதா அவங்க மேல குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த குற்றச்சாட்டு எழும்போது பூஜா மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் இது மாதிரியான முறைகேடுல ஈடுபட்டதா வந்து தகவல்கள் வெளியானது. குறிப்பா தங்களுக்கு பார்வை திறன்ல குறைபாடு இருக்கு, தங்களால சரியா நடக்க முடியாத மாதிரியான மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டாவை நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருமே பியூரோக்ராட்ஸா இருந்திருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பல கோடிகள் வருமானம் உள்ள குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருக்காங்க. ஆனாலும் கூட அவங்க ஒரு நான் கிரீமி லேயர் சர்டிபிகேட்டோ இல்லைன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடபிள்யூஎஸ் கோட்டாவோ வந்து அதுக்கான சான்றிதழ்களை வந்து போலியா வாங்கி அதுலயும் முறைகேடுல ஈடுபட்டதா நிறைய பகீர் கிளப்புற மாதிரியான விஷயங்கள்லாம் சமீபத்துல வந்தது. இந்த முறைகேடுகள் எல்லாமே U P S C ஆணையத்தின் மேல பெரும் கேள்விக்குறியை ஏற்படுத்துச்சு. குறிப்பா எதிர்கட்சிகள்லாம் இது சம்பந்தமா நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான முறைகேடுகள் எல்லாமே U P S C தேர்வின் மேல பெரும் அவநம்பிக்கையை ஏற்படுத்துது அப்படின்னும், அரசின் உயர்மட்ட பதவிகள்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பியூரோக்ராட்ஸ் எல்லாம் இப்படி முறைகேடு செஞ்சு உள்ள வராங்க அப்படின்னா அரசின் நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கும், அதனால இதை ஆய்வு செய்யறதுக்காக ஒரு உயர்மட்ட குழு ஒண்ணு அமைச்சு இதை கம்ப்ளீட்டா ஆய்வு செய்யணும், யூபிஎஸ்சியினுடைய வெளிப்படைத்தன்மையை மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு எதிர்கட்சி தரப்புல இருந்தும் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் வந்து தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே இந்த மனோஜ் சோனி அவர்களோட நியமனத்தின் அப்பவும் வந்து இவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவரு பாஜக ஆர் எஸ் எஸ் கொள்கையோட சார்ந்து வந்து வேலை செய்யற ஒருத்தர். அப்படி இருக்கும்போது இவரை ஒரு ஆணையத்தின் தலைவரா, அதுவும் U P S C மாதிரி நாட்டுல முக்கியமான ஒரு ஆணையத்தின் தலைவரா போடுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து அவரோட நியமனத்தின் அப்போவே வந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் வச்சு பார்க்கும்போது திடீர்னு ஒரு வருஷத்துல தன்னோட பதவியேற்று ஒரே வருஷத்துல மனோஜ் சோனி அவர்கள் ராஜினாமா அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறது பெரும் கேள்விக்குறியதான் ஏற்படுத்துது. இவரோட ராஜினாமா அப்படிங்கிறது இன்னும் குடியரசுத் தலைவரால அப்ரூவ் பண்ணப்படல. ஒருவேளை குடியரசுத் தலைவர் இதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் புதிய ஆணையரா யாரை நியமிக்க போறாங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.